அப்பா அப்பா ம் என்னம்மா இங்க கிட்ட ஒரு விஷயம் பேசணும் அப்பா அப்பா ஒரு முக்கியமான வேலையாக இருக்கேன் நான் உங்கள்கிட்ட அப்புறமா பேசுகிறேன் சரியா ஆ சொல்லுங்கள் சார் ஆ மெயில் பண்ணிடுறேன் சார் ஓகே சார் நான் முடிச்சுட்டு கூப்பிட்றேன் சார் ஆமாம் சார் மெட்டீரியல் நாளைக்கு போய்டுங்க சார் டோன்ட் வரி சார் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன் கண்டிப்பாக சார் ஓகே நான் பில் அனுப்பிச்சிடுறேன் சார் ஓகே சார் நான் பார்த்துக்கிறேன் ஓகே அம்மா ஹாய் வெண்பா ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டியா அம்மா போய் ஃப்ரெஷ் அம்மா வந்துடுறேன் என்னாச்சு உங்கள் ஒரு விஷயம் சொல்லணும் அம்மா அம்மா கொஞ்சம் டயர்டாக இருக்கேன் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு அப்புறம் பேசுகிறேன் நான் நீ மறந்துட்டியா சரி நான் அப்புறம் ஃபோன் பண்றேன் பாய் வெண்பா என்னாச்சு ஏன் சாப்பிடாம சும்மா உட்காந்துட்டு இருக்க சாப்பிடு என்னமா என்ன விஷயம் சொல்லு மது இங்க பாத்தியா ரொம்ப பண்ணியா இருக்குல்ல பப்பு குட்டி அப்பாவும் அம்மாவும் நான் உங்க கூட பேசணும்னு சொன்னா என் கூட பேச மாட்டேங்கிறாங்க நான் பேச போகும்போதுலாம் அவங்க ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருக்காங்க நீயாவது கேளு நான் சௌமியா வீட்டுக்கு விளையாட போகும்போது அப்பா அங்கே மாமா இருந்தாங்க அவரு அவரு ஹாய் வெண்பா சர்ப்ரைஸ் வேண்பா இன்னொரு செல்ஃபி எடுத்துக்கலாமா ஒன்ஸ் மோர் ஸ்மைல் ப்ளீஸ் தட்ஸ் குட் மம்மி தாத்தா பாட்டி எப்போ வருவாங்க அடுத்த வாரம் வருவாங்க சரியா இப்போ நீ சமத்த தூங்குவியா குட் நைட் தூங்கு மது வெண்பாவுக்கு புது டால் பிடிச்சிருக்கா இல்லை அப்புறம் பாப்பா சொல்ல வந்தா நான் ஒர்க் பிஸியில் அப்புறமா பேசிக்கலாம்னு உங்ககிட்ட ஏதாவது ஏதாவது ம் வேணும்னு கேட்டு அதுக்கு என்ன வாங்கிட்டா போச்சு ஆ அப்புறம் தாத்தா பாட்டி எப்போ வருவாங்கன்னு வருவாங்கன்னு கேட்டா அப்படியா அடுத்த வாரம் சொல்லி படுக்க வருங்க செல்லக் குட்டி ஏபொமு குட்டி ஏபட்டு குட்டி சௌம்யா சௌம்யா என்னம்மா சௌம்யா பார்க்கணுமா வா வா உள்ள வா வெம்பா என்னாச்சு ஏன் சாப்பிடாம கீழே கொட்டிட்டேன் டீச்சர் என் பசங்களோட விளையாடாம இங்க உட்காந்துட்டு இருக்க என்னாச்சு இங்க என்ன பண்றீங்க கிளாஸ் ஸ்டூடண்ட் மேடம் ரெண்டு நாளா இவன் நார்மலாவே இல்ல வெளிய பசங்களோட சேர்ந்து விளையாடாம இவ தனியாவே உட்காந்துட்டு இருக்கா ரொம்ப அப்செட்டா இருக்கா என்ன பிரச்சனைன்னு கேட்டாலும் சொல்ல மாட்டேங்கிறா மேடம் வெண்பாவ நீங்க ஸ்டூடெண்ட் கிட்ட கூட்டிட்டு போங்க செல்லக்குட்டி என்ன எப்படி இருக்கீங்க இதுல சாக்லேட் இருக்கு உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்க சேம் பிஞ்ச் எனக்கும் பிடிச்ச சாக்லேட் இதான் என் பேரு பிரியா உன் பேரு நான் வெண்பா நைஸ் நேம் உங்க அப்பா அம்மா என்ன பண்றாங்க அப்பாவும் அம்மாவும் சாஃப்ட்வேர் கமெண்டில் ஒர்க் பண்றாங்க உன்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் கிளாஸ்ல யாரு அனிதா காவியா சால்னி ஆமா அவங்க கூட விளையாடாம நீ ஏன் தனியா உட்காந்துருந்த ஏன் என்னாச்சு உன் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சண்டையா இல்ல அப்படிலாம் இல்ல சரி வேற யார் இருக்காங்க வீட்ல அம்மா அப்பா மட்டும் தான் எப்பா பாட்டி தாத்தா லீவ் இருக்கும்போது வருவாங்க சரி பாட்டி தாத்தா கூட சண்டையா தாத்தா பாட்டினா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஓ உன் பிளாட்ல உனக்கு யாரு பெஸ்ட் ஃப்ரெண்டு சௌமியா அவ கூட சண்டையா இல்ல நல்ல ஃப்ரெண்டு கடைசி அவ கூட எப்போ விளையாடுன ரெண்டு நாள் ஆச்சு நேத்து ஏன் விளையாடல அவ வீட்டுக்கு போய் விளையாடுவியா இல்ல உன் வீட்டுக்கு வந்து விளையாடுவாளா நான் தான் வீட்டுக்கு போய் ஓ அவங்க வீட்ல யாரெல்லாம் இருக்காங்க சரி சரி இதை பார் அழாத அழக்கூடாது ஆ அழக்கூடாது அழக்கூடாது இது பாருமா அழாத என்ன நடந்துச்சுன்னு சொல்லு பயப்படாத வேணாங்க வேணாம் வேணாம் ஹலோ மேடம் என்ன விஷயம் மேடம் உங்களை எதுக்கு வர சொன்னேன்னு தெரியுமா உங்களுக்கு எதுக்கு மேடம் உங்களுக்கு எவ்வளவு வேலை இருந்தாலும் டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் அவங்களுக்காக ஒதுக்குங்க அப்பதான் அவங்க மனசு விட்டு உங்ககிட்ட பேசுவாங்க முதல்ல குழந்தைங்களுக்கு குட்டச்சது பேட்டச்சதுன்னு சொல்லி கொடுங்க குறிப்பா பெண் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுங்க ஏன்னா குழந்தைங்க யார்கிட்டையும் ஈஸியா பழகிடுவாங்க தப்பான ஆள் யாரு சரியான ஆள் யாருன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியாது இந்த விஷயம் எங்க நடந்தாலும் உடனே இம்மிடியட்டா ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணுங்க ஓகே மேடம் பண்ணுங்க ஹலோ அவளை எதுக்கு போலீஸ் பிடிச்சிட்டு போறாங்க ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாக்கப்பட வேண்டும் குழந்தைகளுக்கு குட் டச் பேட் டச் பற்றி சொல்லித்தர வேண்டும் பெற்றோருக்கு இது தொடர்பாக விழிப்புணர்வு தேவை பெற்றோர் தினமும் அன்றைய நாளில் நடந்த நிகழ்வுகள் குறித்து குழந்தைகளிடம் மனம் விட்டு பேச வேண்டும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான தொடுதல் மற்றும் பாதுகாப்பற்ற தொடுதல் பற்றிய வேறுபாட்டின் அவசியத்தை புரிய வைக்க வேண்டும் குழந்தைகளின் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு குழந்தைகளுக்கு உதவிட குழந்தைகளுக்கான உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு காவல்துறை அவசர உதவிக்கு நூறு போன்ற எண்கள் உள்ளது உதவி தேவைப்படுவோர் உடனடியாக அழையுங்கள் உங்களுக்கு உதவி செய்யவே நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம் காவல்துறை எப்பொழுதும் உங்கள் நண்பன் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பான புகார்களுக்கு சைல்ட் ஹெல்ப்லைன் லைன் எண் ஒன்று பூஜ்ஜியம் ஒன்பது எட்டை தொடர்பு கொள்ளுங்கள் இந்த சேவை இருபத்தி நான்கு மணி நேரமும் வழங்கப்படுகிறது ஒவ்வொரு குழந்தைக்குமான பாதுகாப்பான எதிர்காலம் நமது கையில்தான் உள்ளது